அங்க எப்படி ஒரு கிருஷ்ண பரமாத்மா வந்தானோ இங்கேயும் ஒரு கிருஷ்ண பரமாத்மா வருவாயா? அங்கே ஒருத்தன் வந்தா இங்க 1,00,000 பேராக பாரதிய ஜனதா கட்சியின் பேர்ல வருவாங்க. நிச்சயம் நடக்கும். அன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய மக்கள் எல்லா மொழியும் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கும். எல்லா மொழியும் கற்றுக்குவோம். டாஸ்மாக் என்ற பேச்சே இல்லாமல் முற்றிலுமாக போதையிலிருந்து தமிழகத்தை மீட்கிற பணியை பாரதிய ஜனதா கட்சி செய்யும். அரசாங்கத்திற்கு ஆலயத்தில் இடமில்லை. எப்படி கிறிஸ்தவ தேவாலயங்களை கிறிஸ்தவர்களே பார்த்துக் கொள்கிறார்களோ, இஸ்லாமிய மசூதிகளை முஸ்லீம்கள் அதை பார்த்துக் கொள்கிறார்களோ, நிர்வகித்துக் கொள்கிறார்களோ, இந்து ஆலயங்களையும் இந்துக்களே நிர்வகித்துக் கொள்வார்கள், பார்த்துக் கொள்வார்கள். ஆலயத்தில் அரசுக்கு இடமில்லை, வெளியேறுன்னு சொல்லுவோம். பிஜேபி அதற்கான முதல் கையெழுத்தை போடும். Government should be a facilitator, government should not be a controller. உன்னை கண்ட்ரோல் பண்றதுக்காக, சமுதாயத்தை கண்ட்ரோல் பண்றது அரசாங்கத்துக்கு வேலை. மக்கள் எந்த திசை வழியில் போகிறானோ அவனை அழைத்து செல்வதுதான் ஒரு அரசியல்வாதியோட வேலையை தவிர, தான் விரும்புகிற இடத்துக்கு இவனை மக்களை இழுத்து செல்வது அரசியல்வாதியோட வேலை இல்லை. அப்படி இழுத்துட்டு போற அரசு திமுக அரசு. நல்ல இலக்குகளை நோக்கி, தேசியத்தை நோக்கி, தெய்வீகத்தை நோக்கி நம்மை அழைத்து செல்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனாலதான் நான் இந்த இடத்துல அப்பீல் வைக்கிறேன். ஒரு கட்சிக்கு என்ன பொறுப்பு இருக்கோ, ஒரு அரசாங்கத்துக்கு என்ன கடமை இருக்கோ, பொதுமக்களுக்கும் அந்த கடமை இருக்கு. ஒரு நரேந்திர மோடி பிரதமராக தான் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கார். அவர் வாழ்நாளுடைய கடைசி உச்சம் வரைக்கும் இந்த தேசத்திற்காகத்தான் அவர் வாழ்கிறார். ஒரு கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி என்னவெல்லாம் இருக்கிற அரசியல் சூழல்ல, இருக்கிற கஷ்டங்கள்ல, இருக்கிற சவால்களுக்குள்ள என்னவெல்லாம் பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ண முடியுமோ பிஜேபி அதை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் மக்கள், வாக்காளர்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற இடத்துல இருக்கக்கூடாது. குறைந்தபட்சம் சென்னையில டி நகர்லையாவது வேடிக்கை பார்க்கறதுல நாங்கள் இருக்க மாட்டோம். நாங்கள் இந்த விபரீதத்தை புரிந்து கொண்டோம், பிஜேபியை வெற்றி பெற வைப்போம் என்ற இடத்துல இந்த டி நகர் மக்களாக இருக்கிறோம்.